இந்த ஸ்கேன் கருவியின் மூலம் செய்யப்படும் பரிசோதனையில் உடலில் எந்த உறுப்பை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள பெரும் உதவியாக இருக்கிறது?
முதல்ல வந்து சொல்கிறது வந்து கொரோனரி, நம்மளுடைய ஹார்ட் அட்டாக் அது சம்மந்தப்பட்டது தான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து 2-3 ஸ்கேன் வந்து ஒன்றா பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொரோனரி ஆஞ்சியோவோட சேர்த்து பல்மரி ஆஞ்சியோன்னு சொல்லுவாங்க. பல்மரி ஆர்ட்ரிஸ்ன்றது வந்து நுரையீரலுக்கு ரத்தம் செல் பிளட் வெசல்ஸ். ஸோ அது இன்னொன்று வந்து அயோட்டான்னு சொல்லுவாங்க. அயோட்டான்றது வந்து உடம்புல இருக்கிற மொத்தமான உறுப்புகளுக்கும் மெயினாக பிளட் சப்ளை செய்யக்கூடியன்ற ஒரு பெரிய ரத்த குழாய் அது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்கேன்ஸை வந்து கம்பைன் பண்ணி ஒரே ஸ்கேனாக பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி வந்து இதில் இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஹார்ட்டோட சேர்த்து மற்ற ஸ்கேன் பண்ணுறோம் அந்த மாதிரி நேரத்தில் வந்து this is one of the best modality. அதாவது இந்த மெஷினை பொறுத்த வரைக்கும் அந்த கேண்ட்ரி சைஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது அந்த போர், அது வந்து பார்த்திங்கன்னா 78 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டேபிளோட ஹை வெயிட், எந்த விதமாக எந்த மேக்ஸிமம் வெயிட் வந்து டேபிள் தாங்குன்றது வந்து நிறைய மிஷினில் வந்து ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இந்த மெஷினை பொறுத்த வரைக்கும் 315 கிலோ, 315 kgs வரைக்கும் மேக்ஸிமம் வெயிட் உள்ள பேஷண்ட்டோ, உடல் ரொம்ப கனமானவங்கள் வந்து அந்த போர்க்குள்ளே போகிறதுக்கான அந்த கெப்பாசிட்டியும் வந்து இந்த மிஷினில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில வகையான பேஷண்ட்ஸ் அதாவது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களாக இருக்கட்டும், இப்போ சின்ன குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி நேரம் வந்து நாங்கள் செடேஷன் கொடுத்துருவோம். செடேஷன் கொடுத்துட்டு, அதாவது செடேஷன்றது வந்து மயக்க மருந்து கொடுத்து தான் ஸ்கேன் எடுப்போம். பட் இந்த ஸ்கேன் வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால ஈவன் அந்த குழந்தை வந்து ஓரளவுக்கு அசைஞ்சால் கூட we can do the scan. In addition அந்த அசைவுகளில் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த அசைவுகளை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணி இமேஜஸை வந்து இன்டர்பிரட்டபிள் இமேஜஸாக வந்து மாற்றி அதிலிருந்து என்ன நோய் என்ன பாதிப்புன்றதை நம்ம கண்டறிய முடியும்.